அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ப பத்தாம் வகுப்பு அறிவியலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த பொதுத் தேர்வுடைய வினாத்தாளையும் அதற்காக கவர்மெண்ட் கீயையும் பார்க்க போகிறோம். பள்ளி கல்வித்துறை மூலமாக வழங்கப்பட்ட அந்த ஆன்சர் கீயை பார்க்க போகிறோம். ஒன்றாவது கேள்வி பாருங்கள். ஒன்றாவது கேள்வி, குவிலென்ஸ் உருப்பெருக்கமானது எப்போது டேஷ் மதிப்புடையது? கீழ்கண்ட எந்த வினையில் செய் உட்கரு நிறை எண்ணில் நான்கு குறையும்? நீரின் கிராம் மூலக்கூறு நிறை அடிக்கடி கேட்குறாங்க. கீழ்கண்டவற்றில் எது சர்வ கரைப்பான்? ஐயுபெக் பெயரின்படி ஆல்டிஹைடுக்காக சேர்க்கப்படும் இரண்டாம் நிலை பின்னொட்டு. இருவாழ்விகளின் இதயம் டேஷ் அறையை கொண்டது. புக்கு உள்ளேருந்து கேட்ட கேள்வி. அடுத்து கிரப் சுழற்சி டேஷில் நடைபெறுகிறது. இருமுனை நியூரான்கள் காணப்படும் இடம் சின்கேமியின் விளைவால் உருவாவது. அதுக்கடுத்து ஒரு பொறுத்துக, அந்த உடல்நலம் நோய்களில் வரக்கூடிய அந்த நோய்களை வச்சு அந்த பொறுத்துக்க வச்சு ஒரு சரியான விடை கேட்டிருக்காங்க. எந்த நிகழ்ச்சியின் காரணமாக ஒம்பது is to மூணு is to ஒன்று உருவாகிறது? அதுக்கப்புறம் வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதல் முறை அறிமுகப்படுத்தியவர். வினாவிடை பார்த்தீங்கன்னா நிலைமம் வரையறுக்கவும் வகைகள், வானம் ஏன் நீல நிறமாக தோன்றுகிறது, ஒரு கலோரி வரையறுக்கவும், அவகாட்ரோ விதியின் பயன்கள், அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணி தகவமைப்பு, மூளையை பாதுகாப்பாக வைத்திருக்கும் முறைகள், மகரந்த தூள் படம், மரபு பொறியியல் வரையறு, ஸ்ப்ரைட் என்றால் என்ன, அப்புறம் அந்த அணுக்கரு இயற்பியலில் முக்கியமான கணக்கு. ஏழு மார்க்கில் விசையின் சமன்பாட்டின் இரண்டாம் விதி மூலம் தருவி, கிட்டப்பார்வை தூரப்பார்வை வேறுபடுத்துக, மீயொலி அதிர்வுறுதல் என்றால் என்ன, ஒளி எதிரொலித்தல் என்றால் என்ன, ரசக்கலவை என்றால் என்ன, தாமிரத்தின் இரண்டு பயன்கள், சோப்பின் தூய்மையாக்கல் முறை, மலரும் தாவரங்களில் காணப்படும் மூன்று வகையான திசு தொகுப்பை குறிப்பிடுக, ஒளிச்சேர்க்கையை பாதிக்கும் காரணிகள் யாவை, இரத்தத்தின் பணிகளை பட்டியலிடுக, மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் எவ்வாறு நிலத்தடி நீர் மட்டத்தை அதிகரிக்க செய்கிறது, பீனோடைப் ஜீனோடைப் பற்றி நீர் அறிவது அல்லோசோம்கள், அப்புறம் பிஹெச் கணக்கு. ஏழு மார்க் கொஸ்டினில் ஜூல் வெப்ப விதி அந்த மின்னோட்டம் பாடத்தில் அந்த மூணு கொஸ்டினையும் சேர்த்து கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் நெட்டலை என்றால்னா அணுக்கரு உலை, அப்புறம் அணுக்கட்டு எண் மீள் மீளாவினை, அப்புறம் தக்காளியில் கருவுரா கனியாந்தல், அப்புறம் வந்து லைசின் அமினோ அமிலம் புரோட்டீனா ரத்னா அந்த கொஸ்டின் வந்திருக்கு. புகைப்பிடித்தலின் ஆபத்துகள். அடுத்து நம்ம கீயை பார்ப்போம். அரசாங்கத்தால் வெளியிடப்பட்ட பேப்பர் திருத்துவதற்கு வழங்கப்பட்ட கீ. நேர்குறி அல்லது எதிர்க்குறி, ஆல்பா சிதைவு, பதினெட்டு கிராம் நீர், ஏழு மூணு மைட்டோகாண்ட்ரியன் உட்குழுமம், கண்விழித்திரை, சைகோட், சார்பின்றி ஒதுங்குதல் மற்றும் ஜேடபிள்யூ ஹாஸ்பெக்கர்.
அடுத்து நிலைமம் எதனா ஒரு மார்க்கு, அதன் வகைகள் எதனா ஒரு மார்க்கு. வானம் நீல நிற காரணம் எதனா ரெண்டு மார்க்கு. ஒரு கலோரி வரையறை ரெண்டு மார்க்கு. அவகாட்ரோ விதியின் பயன்கள் ஏதாவது ரெண்டு எதனா ரெண்டு மார்க்கு. ஒட்டுண்ணி தகவமைப்பு ரெண்டு எதனா ரெண்டு மார்க்கு, ரெண்டு பாயிண்ட். அடுத்து மூளையை பாதுகாப்பு வைத்திருக்கும் முறைகள் மூணு எதனா ரெண்டு மார்க்கு. அந்த படம் ஐந்து பாகத்தை குறிக்கணும், அதுக்கு ஒரு ரெண்டு மார்க்கு. மரபு பொறியியல், ஸ்ப்ரைட்டு, அந்த இருபத்தி மூணாம் பாடத்துல ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறாங்க. அடுத்து அந்த கணக்கு பாருங்கள், இந்த கணக்குக்கு ரெண்டு மார்க். ஃபார்முலா எதனாலே ஒரு மார்க். நியூட்டனின் இரண்டாம் விதி விதி எதனா ஒரு மார்க்கு. அப்புறம் கடைசியாக பாருங்கள், எஃப் ஈக்குவல் டு எம்ஏ எதனா ஒரு மார்க்கு. அடுத்து கிட்ட பார்வை தூர பார்வை ஏதாவது ஒரு நாலு பாயிண்ட்டு எழுதினீங்கன்னா நாலு மார்க். அடுத்தது மீயொலி அதிர்வுறுதல் ரெண்டு மார்க்கு, ஒளி எதிரொலித்தல் ரெண்டு மார்க்கு, ரசக்கலவை எதனா ஒரு மார்க்கு, சில்வர்டின் ரசக்கலவை எடுத்துக்காட்டு எதனா ஒரு மார்க்கு, தாமிரத்தின் பயன்கள் ஏதாவது ரெண்டு ஏன்னா ரெண்டு மார்க்கு, சோப்பின் தூய்மையாக்கல் முறை நாலு பாயிண்ட் ஏன்னா நாலு மார்க்கு, மூன்று வகையான திசு தொகுப்புகள் ரெண்டு மார்க்கு. அடுத்து உட்புற காரணிகள், ஒளிச்சேர்க்கை பாதிக்கும் உட்புற காரணிகளும் வெளிப்புற காரணிகள் ரெண்டு மார்க்கு, ரத்தத்தின் பணிகள் ஏதாவது நாலுக்கு ஏன்னா நாலு மார்க்கு, நிலத்தடி நீர் மட்டத்தை அதிகரிக்க செய்தல், பீனோடைப் ஜீனோடைப், இது பீனோடைப் ஒரு மார்க், ஜீனோடைப் ஒரு மார்க். அதுக்கு அடுத்தது அல்லோசோம்கள், அது எதனா ரெண்டு மார்க்கு. அடுத்து அந்த கணக்கில் பாருங்கள், அந்த formula log H pH equal to minus log பத்து ஹெச் ப்ளஸ் எதனா ஒரு மார்க்கு, அது சம் போட்டால் மீதி ஒரு மார்க்கு. அப்புறம் அந்த இது மாதிரி கரைபொருள் நிறை சதவீதம் அதுக்கு ரெண்டு மார்க்கு. அப்புறம் ஜூல் வெப்ப விதி ஏன்னா மூணு மார்க்கு. அந்த H equal to I square R T ஏன்னா பாருங்கள் ஒரு மார்க் போட்டுறாங்க, ஒரு மார்க். அடுத்து நெட்டலை ரெண்டு மார்க்கு, அணுக்கரு உலை என்னன்னு ஏன்னா ஒரு மார்க்கு, பாகங்கள் ஏன்னா ரெண்டு மார்க்கு, அதை பற்றி விளக்குனா ரெண்டு மார்க்கு. அதுக்கு அடுத்தது அணுக்கட்டு எண் வரையறு ஒரு மார்க்கு தான் அதுக்கு. அது ஆக்சுவலாக டூ மார்க் கொஸ்டினில் கேட்டாங்கன்னா ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. அந்த கணக்குக்கு மூணு மார்க்கு, ஈரம் உறிஞ்சிகள் கரையும் சேர்மங்களுக்கு மூணு பாயிண்ட்டுக்கு மூணு மார்க்கு, மீள்வினை மீளாவினைக்கு ரெண்டு மார்க், ஏதாவது ரெண்டு பாயிண்ட் எதை சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது நடுநிலையாக்கல் வினை, வினை ஏன்னா ஒரு மார்க்கு. அதுக்கு அடுத்தது அதுக்கு எடுத்துக்காட்டு ஏன்னா ஒரு மார்க்கு. படிவச சேர்மங்களின் பண்புகள் மூணு மார்க்கு, ஜிப்ரலின் ஏன்னா ஒரு மார்க்கு. சரிங்களா? அடுத்து தைராய்டு ஹார்மோன் அதை பற்றி ஏன்னா ஒரு மார்க். அடுத்து நம்ம லாமார்க்கின் கோட்பாடுகள் ஏன்னா நாலு மார்க்கு, என் ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ் ஒரு மார்க்கு, புரோட்டீனா ரத்னா சக்தியான ரெண்டு மார்க், லைசின் அமினோ அமிலம் செறிந்த மக்காச்சோள வகைகள். அடுத்து புகைப்பிடித்தலின் ஆபத்துகள், ஏதாவது ஒரு நான்கு தீமைகள், அதனால் ஏற்படக்கூடிய நோய்கள், அப்போ என்னென்ன பிரச்சனைகள், அது ஏன்னா நாலு மார்க். சரிங்களா? இது போன்ற.